மனுஷனடா நீ பைத்தியக்கார நாயே, லூசு பையிலே. உன்னெல்லாம் எதுக்குடா பெத்தாங்க? சோத்து தின்றியா, எது தின்ற? தண்ட சோறு உட்காந்து தின்னுட்டு இருக்கான். அவன் அவன்கிட்ட நான் பிச்சை எடுக்க வேண்டியதா இருக்கு. உனக்கு என்னைக்கு கல்யாணம் பண்ணணும் அன்னைக்கு பிடிச்சதுடா எனக்கு சனிய. பைத்தியக்கார நாய், பைத்தியக்கார நாய், எப்படி இருக்கிறான் பார், அப்படியே கல்லாட்டம் நிக்கிறான் பார், மனசாட்சியே இல்லாம. உன்னெல்லாம் எனக்கு வர ஆத்தத்துக்கு உன்னை அப்படியே பாலுங்கணத்துல விழுந்துட்டேன்டா, பாலுங்கணத்துல விழுந்துட்டேன். எல்லாம் எங்க அப்பனை சொல்லணும்டா பாவி, அந்த மனுஷனை போய் சேர்ந்துட்டான்.
அம்மா, எதுக்குமா உங்க அப்பாலாம் இழுக்கிற?
எங்க அப்பனை எடுத்து உனக்கு ஏன்டா கோவம் வருது?
ஆயிரம் தான் இருந்தாலும் உன்னை பெத்தது அவர்தாம்மா.
நானா பெத்துக்க சொன்னேன்?
இல்லம்மா, உன்னை வளர்த்தது அவர் தானே.
பெத்தவன் தானே வளர்க்கணும், பக்கத்து வீட்டுக்காரனை வளர்ப்பான்.
படிக்கெல்லாம் வச்சிருக்காருமா உன்னை.
ஆமா, படிக்க வச்சான், காலேஜுக்கு அனுப்புனான். காலேஜுக்கு போயிட்டாலும் நல்ல மாப்பிள்ளையா சூப்பரா மாப்பிள்ளை கிடைச்சிருப்பாங்க. போய் போய் இந்த மூஞ்சி கிடைச்சிருக்காது. சீ, கடவுளுக்கு எல்லாம் என் தலை எழுத்து. என்ன அங்க பாக்குறான்?
அப்பா, உங்க அப்பா ரொம்ப மோசமா.
என்ன? அப்படிலாம் எங்க அப்பாவை சொல்லாத மாமா. என்னை பெத்து வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்குனாரு. இருந்தாலும் எங்க அப்பா ரொம்ப பாவம் தெரியுமா? ஏய் நாயே, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். செருப்பு பிஞ்சுக்கும். இதெல்லாம் மனசுல வச்சுட்டு அவ்வளவுதான் ஜாக்கிரதை. மூஞ்ச பாரு, அப்படியே மூஞ்சி அப்படியே எகிறிடும்.
பாத்தீங்களா மக்களே, ஆண்களா பிறந்தா அப்பனா இருந்தாலும் சரி, பெத்ததா இருந்தாலும் சரி, கட்டினதா இருந்தாலும் சரி, கண்டிப்பா திட்டு வாங்கணும். ஆ.